இங்கே பாருங்களேங்க, நான் வெளியே பார்த்தேன்னா மழையும் வெயிலும் அடிக்குது பாருங்களேன். தெரியுதா? வெயிலும் அடிக்குது, அதில் மழையும் பெய்யுது. பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. சும்மா விடுவோமா? உடனே செல் எடுத்துகிட்டு வந்து வீடியோ எடுத்தேங்க. ஆனால் சரியாகவே வெளில பாருங்களேன். மழை ஒரு பக்கம் பெய்யுது, வெயில் ஒரு பக்கம் அடிக்குது. இப்படி நம்ம ஊர்லலாம் அந்த மாதிரி இருந்தால் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா பாட்டி, வெயிலும் மழையும் ஒன்றா பெஞ்சா காக்காவுக்கும் நரிக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி பேய் கதை சொல்லுவாங்கங்க. அது ஞாபகத்தில் வந்ததா என்ன, இதை தான் சொல்ல வந்தியான்னு தானே கேட்குறீங்க. இல்லைங்க, எனக்கு இந்த மழையை பார்க்கும்போது வேறு ஒன்று தோணுச்சு. என்ன தோணும்? பாட்டு தான். மழைத்துளிகள் மண்ணில் கொஞ்சும் போது, அந்த மழைத்துளிகள் மண்ணில் கொஞ்சும் போது, மண் வாசமனேச தோன்றினார். மேகங்கள் மோதிக்கொள்ளும் போது, மலை மேகங்கள் மோதிக்கொள்ளும் போது, மின்னலை போல் விண்ணில் தோன்றினார். தேவன் மின்னலை போல் விண்ணில் தோன்றினார். ஒளியாக மண்ணில் தோன்றினார். தேவன் ஒளியாக மண்ணில் தோன்றினார். அன்னை மரியாவின் மடியில் தோன்றினார். அப்படி இருந்ததுங்க. என்ன இதை தான் சொல்ல வந்தியான்னு தானே கேட்குறீங்க? இல்லைங்க, நான் வேறு ஒன்று சொல்ல வந்தேன். உங்களுக்கு அந்நிய பாஷைன்னா என்னன்னு தெரியுமா? அந்நிய பாஷைன்னா என்னன்னு தானே கேட்குறீங்க. நாங்களும் அப்படிதாங்க, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. சர்ச்சுக்கு போன புதுசில் ஆராதனை ஓடிச்சு பாருங்க, எல்லாரும் அந்நிய பாஷை பேசினாங்க. உடனே என்னவா இருக்கும், ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சோம். புதுசாக போயிருக்கோம்ல, நமக்கு தெரியாதா அப்படின்னு நினச்சோம். உடனே சரி அப்படின்ட்டு வந்துட்டேன். உடனேவும் மறுபடியும் போவேன், அப்படி அதே மாதிரி பேசுவாங்க ஆராதனை சமயம். அப்படியே இருந்ததா எனக்கு ஆசையாக இருந்தது பேசணுன்ட்டு. சரி எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராதனை விடாமல் போய் போய் உட்காருவேங்க. எனக்கு வரவே இல்லை. உடனே என்ன செய்கிறது, எப்படி கற்றுக்கிறதுன்னு ஒவ்வொரு நாள் தேடிக்கிட்டே இருந்தேன்னா, அப்புறம் ஒரு நாள் அந்நிய பாஷை அபிஷேகம் அப்படின்னு சொன்னாங்கங்க எங்கள் சர்ச்சில். அப்பாடா, இவ்வளோ நாள் எதிர்பார்த்த நாள் இன்றைக்கி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஓடி போய் உட்காந்துக்கிட்டேங்க. உட்காருவோம். அன்னைக்கு எல்லாரும் அப்படியே பேசுகிறாங்க, கீழெல்லாம் உழுகுறாங்க, உருள்றாங்க, எல்லாமே இருக்குது. ஆனால் எங்கே நம்மளை அசைக்கவே முடியலை, வரவே இல்லை. எனக்கு கோவமாக வந்ததா, சரி அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வீட்டை பார்த்து வந்துட்டேன் பாதியிலேயே கோச்சிக்கிட்டு. உடனே வீட்டில் வந்து கோவம் கோவமாக வருது, என்னடா இது, நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நமக்கு மட்டும் அந்நிய பாஷையே வரலையே, அவங்களாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னா, அப்புறமா நம்ம ரெண்டு பேர்த்து வச்சுருப்போம் பாருங்க, அங்கே வை சங்க வைன்னு, அதுங்க முன்னாடி சேரில் போய் உட்காந்துருக்குங்க. உடனே சரி இன்னைக்கு வருவாங்கல்ல, அவங்களுக்கு வந்துருச்சான்னு நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லி வீட்டில் உட்காந்துருந்தேங்க. உடனே அதுங்க என்னை தேடி இருக்குங்க உங்களுக்கு சர்ச்சில். நான் தான் பாதியிலே கோச்சிக்கிட்டு வந்துட்டோம்ல. உடனே வீட்டுக்கு வந்ததுங்க. என்னம்மா சொல்லாமலே வந்துட்ட, நாங்கள் அங்கே தேடணும் தெரியுமா அப்படின்னேன். சரி அதெல்லாம் போகட்டும் விடுடி, நான் ஏம்மா வந்த அப்படின்னு. அது போகட்டும் விடு, நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி சேரில் தானே உட்காந்தீங்க? ஆமாம். அங்கே அபிஷேகம் ஊற்றுனாங்கல்ல அந்நிய பாஷை, ஆமாம், அது உனக்கு வந்ததா அப்படின்னு கேட்டேங்க. அதுங்க ரெண்டும் கேட்டுச்சு, ஏன் நீ பேசுனியான்னு கேட்டுச்சுங்க. நான் உடனே எனக்கு வரலடி, நான் கடைசி சேரில் இருந்தேன்ல, அதான் எனக்கு வரல, உங்களுக்கு வந்துச்சானா? எங்களுக்கும் வரல. அப்படி உனக்கு முன்னாடி வந்ததுன்னா எங்களை சும்மாவா விடுவ, எங்களுக்கும் வரல அப்படின்னுச்சுங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், யூடியூப் ஆயிடுறி, நான் இன்றைக்கி அந்நிய பாஷை கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொன்னேன்னா உடனே யூடியூப் எடுத்தது. அது எடுத்து கொடுத்தது பாருங்க. கொடுத்துச்சே அந்நிய பாஷைன்னு நல்ல வீடியோ எடுத்து கொடுக்கலாம்ல, இந்த ட்ரோல் போடுவாங்க பார்த்தீங்களா, அதை தூக்கி கொடுத்துருச்சு. என்னடி அவங்க ட்ரோல் போடுறாங்க, எப்படி பேசுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல, கிண்டல் பண்ணுவாங்க இல்லையா, என்னடி இதை சொல்லுங்க, இதுதான் வந்தது, வேணா நீயே போய் எடுத்து பாரு அப்படின்ட்டு போயிடுச்சுங்க. விடுவோமா நம்மளை கூட்டிகிட்டு போச்சு பாருங்க ஒரு அறிவாளி. உடனே இன்னைக்கு அதுக்கிட்ட கேட்டே ஆகணும்னு சொல்லி மறுநாள் காலையிலே எழுந்திரிச்சு அது வீட்டுக்கு போயிட்டேங்க. ஏன்னா அன்றைக்கி நைட் ஆயிடுச்சு, போனால் அவங்க வீட்டுக்காரர் இருப்பார் இல்லையா, அதுக்காண்டி மறுநாள் காலையில் போனேன். போனோடனே அங்கே கேட்டாங்க, என்னப்பா இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டீங்க, வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? அது சரி, நேற்று ஏன்ப்பா சொல்லிக்காமல் வந்துட்டீங்க, நானும் சர்ச்செல்லாம் தேடுறேன், உங்கள் பாப்பாவும் தேடுச்சு, அப்புறமா தான் சொன்னேன் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருப்பாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன்ப்பா, ஏன்ப்பா விட்டுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னுச்சு. அதுவா ஒன்றும் இல்லை, சரி நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன் சொல்லுவீங்களான்னு. கேளுங்கப்பா அப்படின்னுச்சு. உடனே இந்த அந்நிய பாஷை அந்நிய பாஷை நேற்று அபிஷேகம் ஊற்றுனாங்கல்ல, ஆமாம், அது உங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டேன்ப்பா. அதெல்லாம் தேவனோட ரகசியம்ப்பா, அதெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, இல்லை எல்லாரும் பேசுகிறாங்கல்ல அதான் கேட்குறேன் அப்படின்னேன். அதெல்லாம் தேவனோட விஷயம்ப்பா, அதெல்லாம் கேட்கக்கூடாதுப்பா நீங்கள் அப்படின்னுச்சு. அப்போ நம்ம எப்படி பேசுறது அப்படின்னா, அதுவா அப்படின்னுச்சு. உடனே நான் கேட்டேன், உங்களுக்கு வருமா, நீங்கள் பேசுவீங்களா அப்படின்னேன். ஆ பேசுவேனே. நான் ஏய் பொய் சொல்லாத, உன் பக்கத்தில் தானே இருந்தேன், நீ தான் பேசவே இல்லைல்ல, அப்புறம் என்ன அப்படின்னா, இல்லைப்பா நான் பேசுவேன், ஆனால் வாய்க்குள்ளேயே பேசுவேன். ஏன் அது அப்படிதான்ப்பா, அதெல்லாம் சொல்ல முடியாது, வேற ஒரு விஷயம் அப்படின்னுச்சு. சரி விடு, உன் பிரச்சனை அது உனக்கு, சரி அது எப்படி வரும் அப்படின்னு கேட்டேங்க. உடனே வாங்கப்பா நான் சொல்கிறேன்னுச்சு. பரவாயில்லையா அறிவாளி எவ்வளோ அழகாக சொல்லுதே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு வேலையெல்லாம் போட்டுட்டு ஓடி வந்து உட்காந்தது. பைபிள் எடுங்கப்பா அப்படின்னுச்சு. உடனே எடுத்தது. இப்போ இந்த பைபிள் இருக்குல்லப்பா அப்படின்னுச்சு. அந்த பைபிளை மொழிபெயர்த்துருவாங்க சரியா, அது முதல்ல ஒரு மொழியில இருந்தது, இப்போ எல்லா நாட்டிலையும் வேறு வேறு மொழியில் பயிர்த்துருக்காங்க. அப்பா இவ்வளோ அறிவாளின்றாங்க, இதை போய் பைத்தியம்னு எல்லாரும் சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சேன். உடனே சரி சொல்லுங்க அப்படின்னேன். அப்போ நம்ம ஒவ்வொரு இதாக படிக்கும்போது ஒவ்வொரு வசனம் படிப்போம் இல்லையா, அப்போ படிக்கும்போது சில வார்த்தை வாய்க்குள்ளே நுழையாது பாருங்களேன். நம்ம ஒவ்வொரு பேர் வரும், அந்த இதுலலாம் நம்ம வேறு புக்கு படிக்கிற மாதிரிலாம் இருக்காதுப்பா, பைபிள் வேறு மாதிரி இருக்கும், உண்மையிலே அது வேறு மாதிரி தாங்க இருக்கும். அப்போ ஒவ்வொரு வார்த்தை வாய்க்குள்ளே நுழையாது பார்த்தீங்களா? ஆமாம், அந்த நுழையாத வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்லுங்கள், அப்போ வளரும் பார்த்தீங்களா? ஆமாம், அதுதாங்க அந்நிய பாஷை இவ்வளோதான், ரொம்ப ஈஸி, எதுக்கு போய் ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படின்ட்டுச்சு. அட பைத்தியமே, நீ பைத்தியமா இல்லை நான் பைத்தியமா இல்லை உண்மையிலே இது அந்நிய பாஷையா அப்படின்னு சொல்லி யோசிச்சேங்க. சரி போகுது விடு, நம்ம எப்படியாவது இருப்போன்ட்டு ஒரு வருஷம் போச்சு, 2 வருஷம் போச்சு, 3 வருஷம் போச்சு, கிட்டத்தட்ட 4-5 வருஷம் போயிருச்சுங்க. அப்போவும் வரவே இல்லைங்க அந்நிய பாஷை. அப்புறமா தான் தோணுச்சு, சரி அந்த வாரம் நமக்கு இல்லை அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன் தெரியுமாங்க, கடவுள் தானே படைச்சாரு, எல்லா மொழியும் அவருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் கேளுங்க. கொஞ்சி கொஞ்சி தமிழில் கெஞ்சி கெஞ்சி பாடினேன் உடனே வா தேவா, முத்து முத்து புன்னகையால் முத்தமிட தேடினே இப்போதே வா தேவா. கொஞ்சி கொஞ்சி தமிழில் கெஞ்சி கெஞ்சி பாடினேன் உடனே வா தேவா, முத்து முத்து புன்னகையால் முத்தமிட தேடினே இப்போதே வா தேவா, நீ இப்போதே வா தேவா. புயல் காத்தில் ஆடும் அந்த தீபம் போல நான் தினந்தோறும் வாழ்ந்து வந்தேன். பெரிய கப்பலை வழிநடத்தும் கலங்கரை விளக்காக என்னை நீ மாத்தினீரே. ஒதுக்கப்பட்ட நான் உயர பறக்கிறேன் உன் கிருபை கிடைத்ததையா. ஒதுக்கப்பட்ட நான் உயர பறக்கிறேன் உன் கிருபை கிடைத்ததையா. மேய்ப்பர் நீர் என்றால் ஆடு நானவே உம் பின்னே ஓடி வந்தேன். அந்த மேய்ப்பர் நீர் என்றால் ஆடு நானவே உம் பின்னே ஓடி வந்தேன். என்றும் உமக்காக வாழ்ந்திடுவேன் அப்படின்னு சொல்லி மனசை தேத்திக்கிட்டேங்க. பார்த்தீங்களாங்க, எந்த மொழியில் பாடினாலும் கர்த்தருக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி மனசை தேத்திட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லை. நம்ம யானை சூனியமா என்னன்னு தெரியல, நமக்கு வரல. உங்களுக்கு வந்தால் சொல்லுங்கள் பார்க்கலாம். பாய்.